நம பார்வதீபதயே ஹர மகாதேவ. ஞானமே வடிவாகிய ஞானமானராஸ் பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவர்களையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ 24வது குருமகா சன்னிதானம் அவருடைய குருவர்களையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். எல்லா பெண் குழந்தைகளுமே தங்களுடைய பிறந்த வீட்டின் இளவரசிகள் தான். அவளே தன்னுடைய புகுந்த வீட்டின் ஒரு நல்ல இல்லத்தரசியாக திகழணும்னா அவளுடைய கடின உழைப்பு, விடாமுயற்சி, தன்னலமற்ற அன்பு மற்றும் தியாக உணர்வு இதெல்லாம் தான் அவளை ஒரு சிறந்த இல்லத்தரசியாக விளங்க செய்யும். அவளே இந்த நாட்டுக்கே பேரரசியாக திகழணும்னா எப்படிப்பட்ட நற்குணங்கள் பொருந்தியவளாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் மங்கையர்க்கரசியார். இந்த மங்கையர்க்கரசியாரை பற்றி முதன் முதல்ல மூன்றாம் திருமுறையில் ஞானசம்பந்த பெருமான் மங்கையர்க்கரசி வளவர்கோன்பாவை வரிவளை கைமடமானி பங்கையச் செல்வி அப்படின்னு நமக்கு அருள் செய்திருக்கிறார். அதாவது இந்த மங்கையர்க்கரசியார்னா சோழ நாட்டின் பழையாறையை தலைமையாக கொண்டாண்ட சோழ ராஜாவுடைய இளவரசி. அவள் வெறும் இளவரசி மட்டும் இல்லை, அந்த சோழ நாட்டுக்கே திருமகள் போன்றவள், அதாவது லட்சுமி தேவி போன்றவள் அப்படின்னு நமக்கு அருள் செய்திருக்கிறார். பின்னால் அவரே பாண்டிமாதேவி அப்படின்னு சொல்லியிருந்தாலும் முதல்ல சோழ நாட்டின் செல்வ மகள்னே நமக்கு தெரிவிக்கிறார். இதற்கு அடுத்ததாக நம்பியார்னார் நம்பி 11ஆம் திருமுறையில் அவள் புகுந்த வீட்டில் செய்த அரும்பெரும் சாதனைகளை பற்றி சொல்லும்போது, பூசல் அயில் தென்னனார்க்கு அனலாக பொறாமையினால் வாசமலர்குழல் பாண்டிமாதேவியாம் மாணிகண்டீர் தேசம் விளங்க தமிழாகரர் அறிவித்தவரால் நாசம் விளைத்தாள் அருகந்தருக்கு தென்னாட்டகத்தே. அதாவது கூர்மையான வேலை கொண்டு எதிரிகளை வீழ்த்தக்கூடிய பாண்டி நாட்டு அரசனாகிய கூன்பாண்டியனுடைய வெப்பு நோயை கண்டு பொறுக்க மாட்டாமல் அந்த பாண்டிமாதேவி என்ன பண்ணுறாளாம், ஞானசம்பந்தருக்கு தூது அனுப்பி அவரை பாண்டி நாட்டுக்கு எழுந்தருளச் செய்ததன் மூலமாக தன்னுடைய கணவருக்கு ஏற்பட்ட வெப்பு நோயை நீக்கி அவனுடைய உடல் கூனோடு உள்ள கூணலையும் நிமிர்த்தி அவரை சைவமாக்கியதோடு மட்டுமல்லாமல் அந்த சமணர்களுக்கெல்லாம் நாசம் விளைவித்து பாண்டி நாட்டை சைவ நாடாக ஆக்கினாள். அதாவது பாண்டி நாட்டுக்கு ஏற்பட இருந்த பெரும் துயரை பழியை நீக்கி தன்னுடைய புகுந்த வீட்டின் பெருமையை நிலைநாட்டினாள். அப்படி நிலைநாட்டியதன் மூலமாக புகுந்த வீட்டின் சக்தி சுரூபமாக திகழ்ந்தாள் அப்படின்னு நமக்கு அருள் செய்திருக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக 12ஆம் திருமுறையில் சேக்கிழார் பெருமான் மங்கையர்க்கு தனியரசி எங்கள் தெய்வம் வளவர் திருக்குலக்குழந்து வழைக்கை மானி செங்கமலத் திருமடந்தை கன்னிநாடாள் தென்னர்குல பழுதீத்த தெய்வப்பாவை எங்கள் பிரான் சண்பையர்கோன் அருளினாலே இருந்தமிழ் நாடுற்ற இடநீக்கி தங்கள் பொங்கொழிவன் திருநீர் பரப்பினாரை போற்றுவா கழலம்மா போற்றலாமே அப்படின்னு அருள் செய்திருப்பதன் மூலமாக முதல் இரண்டு பேர் சொன்னதையும் தொகுத்து அந்த பாண்டிமாதேவி யாருன்னா மங்கையர்க்கு தனியரசி. மங்கையர்கள் நிறைய பேர் இருக்கலாம், அந்த மங்கையர்களுக்கு அரசியாகவும் நிறைய பேர் இருக்கலாம். அந்த மங்கையர்களுக்கெல்லாம் தனி அரசியாக திகழக்கூடியவள் இந்த மங்கையர்க்கரசி. ஏன் அப்படின்னா அவள் சோழ நாட்டுக்கு செல்வ மகள், பங்கைய செல்வி, லட்சுமி போன்றவள். பாண்டி நாட்டுக்கு தென்னர்குல பழி தீர்த்த தெய்வப்பாவை, அந்த பாண்டி நாட்டுக்கே வர இருந்த பழியை தீர்த்தாள். அதன் மூலமாக பாண்டி நாட்டுக்கு தன்னுடைய புகுந்த வீட்டுக்கு சக்தி சுரூபமாக திகழ்ந்தாள். இது ரெண்டு மட்டுமா, ஞானசம்பந்த பெருமானை அழைத்து வந்து பாண்டி நாட்டில் சைவத்தை நிலைநிறுத்தி பொங்கொழி வெண் திருநீறு பரப்பினாரை, திருநீற்றின் ஒளியை உலகெங்கும் பரவச் செய்ததன் மூலமாகவும் அந்த சமண சமய இருளை நீக்கி மக்களுக்கு நல்வழியை காட்டியதன் மூலமாகவும் அவள் சைவ சமயத்துக்கே ஒரு சரஸ்வதி தேவி போல அறிவை கொடுத்தாள். அப்போ சோழ நாட்டின் செல்வ மகளாக திருமகளாக திகழ்ந்தாள், பாண்டி நாட்டின் சக்தி சுரூபமாக திகழ்ந்தாள். இந்த சைவ சமயத்துக்கே ஒரு வழியை காட்டியதன் மூலமாக கலைமகளைப் போல திகழ்ந்தாள். அதனால அவளை மங்கையர்க்கு தனியரசி, எங்கள் தெய்வம் அப்படின்னு நமக்கு அருளி செய்திருக்கிறார். இதையே தான் தெய்வ புலவரும் தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலாள் பெண் அப்படின்னு வாழ்க்கை துணை நலம் அதிகாரத்தில் நமக்கு அருளி செய்திருக்கிறார். அதாவது ஒரு பெண் தற்காத்து தன்னுடைய பிறந்த வீட்டின் பெருமையை காத்து, தற்கொண்டார் பேணி தன்னுடைய புகுந்த வீட்டின் குலச்சிறப்பையும் எந்த பழியும் நேராமல் காப்பதோடு, தகை சார்ந்த சொற்காத்து இந்த உலகுக்கே ஒரு நல்ல வழியை காட்டக்கூடிய, அதாவது தகை சார்ந்த சொல் என்பதன் மூலமாக அருளும் பெருமையும் உடைய ஐந்தெழுத்தை தாரமாக கொண்ட சைவ சமயத்தை நிலைநாட்டியதன் மூலமாக இந்த உலகுக்கே ஒரு பெரிய நன்மையை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் போது அவள் ஏதாவது ஒரு இடத்துல சோர்ந்து போறாளான்னா இல்லை, மங்கையர்க்கரசியார் தன்னுடைய நிலைப்பாட்டிலே உறுதியாக இருந்தார். அதைத்தான் சோர்விலாள் பெண், தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விலாள் பெண் அப்படின்னு நமக்கு அருளி செய்திருக்கிறார். இதன் மூலமாக நம்முடைய பெண்களெல்லாம் பிறந்த வீட்டின் பெருமையையும் புகுந்த வீட்டின் பெருமையையும் நிலைநாட்டுவதோடு இந்த நாட்டுக்கே வழிகாட்டியாக திகழ வேண்டும் அப்படிங்கிறத தான் நம்முடைய முன்னோர்களும் வாழ்ந்து காட்டினாங்க. நாமும் இன்னைக்கு அப்படி தான் இருக்கணும். பொதுவாக இது பெண்களுக்கு சொல்லப்பட்டாலும் சிறப்பாக இது மங்கையர்க்கரசியாருக்கே உரியது அப்படின்னு நினைக்கும் போது சைவர்களாகிய நாமெல்லாம் மிகுந்த பெருமையும் சந்தோஷமும் அடைவோம் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹர மகாதேவா.